ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி பதினேழில் KANDHAR ANDHAATHI பாடல் பதினைந்து திவாகர கண்ண என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திவாகர கன்ன கொடைப்பாரி என்றுழ நீரவல்லீர் திவாகர கன்ன புறக்குழை வல்லி செருக்குறவன் திவாகர கன்ன சுகவாசக திரள்வேல் கொடென்புந் திவாகர கன்ன மரலி இடாதுயிர் சேவலுக்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் பதினைந்து பதிவுரை மற்றும் விளக்க உரை. திவா பகல் பொழுதில் தானம் கொடுக்கும், கரகண்ண கையை உடைய கர்ணனே, கொடைப்பாரி பாரியை போன்ற கொடை வள்ளலே என்று என்றெல்லாம் பலரிடம் பேசி ஊழல் என உழலை வைக்கும் தீன வறுமையாகிய அல் இருளை ஈர் விளக்கக்கூடிய திவாகர ஞான சூரியனே, கண்ணப்புறக்குழை கர்ணம் தூரம் என்ற ஆபரணத்தை தரித்திருக்கும் வள்ளி வள்ளி நாயகி செருக்கு பெருமிதத்துடன் தழுவும் உர மார்பை உடையவனை அந்திவாகு மாலை பொழுதின் நிறந்த நிறத்தை உடைய அற சிவபெருமானின் கர்ண காதில் சுவாக வாசக இனியமான பிரணவத்தை உபதேசம் செய்தவனே, திரள் வேல் கொடு வலிய வேலாயத்தை ஏந்தி வந்து என் புத்திவா என்னுடைய இருதயத்தில் நீ வீற்றருள வேண்டும். கர ஒளிந்தது மரளி கண்ணமிடாது எவன் கொள்ளை கொள்ளாப்படி உயிர் சேவலுக்கு உயிரை காப்பாற்றுவாயாக.
விளக்க உரை. வறுமையினால் தன் வந்தவர்களிடம் போய் அவர்களை புகழும் புன்தொழிலை ஒழிக்க வல்ல ஞான சூரியனை வள்ளி லேவலனை சிவனுக்கு உபதேசித்தவனே, என் உயிரை யமன் சூறை கொள்ளாதபடி என் இதயத்தில் நீ வீற்றிருக்க வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.